വിയങ്ങളിൽ ഒളിവാന വിളങ്ങിക്കൊള്ളും അടിപ്പിച്ചു ஒரு ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டு அந்த ஜனாசா அதனுடைய கபரின் மீது மரங்களை நடுவது அல்லது ரயான் பலகைகளை நட்டுவது கற்களை வைப்பது போன்ற விடயங்களில் எங்களுடைய முன்னோர்கள் சொல்குசால்கள் இமாம்கள் என்ன தீர்ப்புகளை சொல்லிருக்கிறார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெளிவாக விளங்க வேண்டிய கடமைப்பாட்டில் இருக்கிறோம் அந்த அடிப்படையில் ஒரு கபரின் மீது மரங்களை நாட்டலாமா அல்லது கல்லுகள் மாத்திரம்தான் வைக்கப்பட வேண்டுமா என்ற மார்க்க தீர்ப்புக்கு உலமாக்கல் மிக தெளிவாக மூன்று விதமான விடயங்களை எங்களுக்கு முதலாவது சட்டம் ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்து அதற்கு மேலால் மண்ணை போட்டதற்கு பின்பு மரங்களை நட்டுவது சம்பந்தமாக மார்க்கத்துடைய தீர்ப்பின் அடிப்படையான ஹதீஸ் எது என்று பார்க்கும் பொழுது அதற்கு இபு அப்பாஸ் ரதி அல்லாஹா அவர்களுடைய ஹதீஸ் புகாரி முஸ்லிம் ஷரீஃபில் இருக்கிறது இதுதான் மிக பிரதானமான ஹதீஸாக இருக்கிறது நபி சல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் மதீனாவுடைய அந்த ஹீதானில் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் ஒரு மனிதனுடைய சத்தம் கபுரிலே ஒரு மனிதனுடைய சத்தம் கேட்கிறது அந்த ரெண்டு கபுரிலையும் இரண்டு மனிதர்கள் அதாவது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சல்லவாக அடைகி வசல்லம் அவர்கள் அதற்கான காரணத்தை சொன்னார்கள் இந்த இரண்டு கபுரிலையும் இருக்கக்கூடியவர்கள் ஏன் அதாவது செய்யப்படுகிறார்கள் என்றால் இரண்டு பேரும் பெரும் பாவங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் ஒருவர் சிறுநீர் கழித்துவிட்டு அதனை சரியாக சுத்தம் செய்யவில்லை மற்றவர் புறம் பேசி ஒருவர் அவர்கள் இந்த விடயத்தை சொல்லிவிட்டு அங்கிருந்த ஒரு ஈச்சம் மர மட்டையை இரண்டாக செல்லவாக அடையி வசல்லம் உடைத்து அந்த இரண்டையும் அந்த கவுரலே செல்லாகும் அடையவர் செல்லம் நட்டுகிறார்கள் வைக்கிறார்கள் வைத்துவிட்டு ஏன் இப்படி செய்தேன் என்ற காரணத்தையும் அந்த ஹதீசிலே சொன்னார்கள் அதாவது இந்த இரண்டு ஈச்சம் மட்டைகள் காயாமல் இருக்கும் காலமெல்லாம்

இதுதான் அடிப்படையான ஹதீஸ் இந்த ஹதீஸிலே உலமாக்கள் என்ன போன்ற மிக பேசியமான இமாம்கள் சொல்லுகிறார்கள் சல்லவா வசல்லம் அவர்கள் அந்த ஈச்சம் மர மட்டையை நட்டினதற்கான காரணம் ஏற்கனவே ஹதீசிலே வந்திருக்கிறது மரம் மட்டைகள் அனைத்தும் அல்லாஹுவை தஸ்பிய செய்து கொண்டிருக்கின்றன என்ற அந்த அடிப்படையை வைத்து அந்த மரத்துடைய அந்த ஈச்சம் மட்டையுடைய தஸ்பீகின் மூலம் இந்த ஈச்சம் மட்டையின் தஸ்பீகுடைய பரக்கத்தின் மூலம்

உலமாக்கள் இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துத்தான் ஆதாரம் எடுத்திருக்கிறார்கள் கபூரின் மீது மரங்களை நடுவதும் வர் ரை வர் பலகைகளை கபுரின் மீது வைப்பதும் மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டது அதற்கான காரணம் செல்லவாலே செல்வம் அவர்கள் இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து மிக ஏற்றமானது

கபரிலே இருக்கக்கூடியவர்களுடைய அதாபு லேசாக்கப்படலாம் என்ற விடயத்தை எழுதுகிறார்கள் இதை வைத்துவாக சொல்லப்பட்டிருக்கிறது கபுரின் மீது மரங்களை நடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது அதற்கான பிரதானமான ஒரு உசூலையும் சொல்லுகிறார்கள் மார்க்கத்தின் அடிப்படை விதிகளில் ஒன்றுதான் ஒரு விடயத்தில் அனுமதி என்பதுதான் எப்ப அது ஹராம் என்ற ஆதாரம் சொல்லப்படவில்லையோ அல்லது அதை பற்றி தடை வரவில்லையோ ஆதாரம் சொல்லப்படாமல் இருக்கும் காரணமெல்லாம் அதை பற்றி தடை வராமல் இருக்கும் காரணமெல்லாம் அது மார்க்கத்திலே ஒரு விடயம் அனுமதிக்கப்பட்டது எனவே அவர்கள் மீது மரங்களை நட வேண்டாம் என்று எங்கேயும் சொல்லவில்லை அதனுடைய அடிப்படையை செய்து காட்டினார்கள் அதை கொண்டு அநேகமான இமாம்கள் அது மார்க்கத்தில சுண்ணத்தென்றும் அல்லது அது முபா அனுமதிக்கப்பட்டது முபாக விடயம் என்றும் தெளிவாக எழுதியிருக்கிறார்கள் இரண்டாவது அல் ஹுக்மு சானி இரண்டாவது சட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம் கபரின் மீது கற்களை வைப்பது பொதுவாக கபரின் மீது கல்லை வைக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு சஹாபியுடைய கபரின் மீதுதான் ஒரு பெரிய ஒரு கல்லை சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வைத்தார்கள் அது ஒரே ஒரு விடயத்தில் மாத்திரம்தான் கல்லு வைக்கப்பட்டது அதற்கு தெளிவான ஹதீஸ் ஹசன்ல பதிவு அவர்கள் மரணித்த நேரத்தில் சல்லாஹூ அடேஹி அவர்கள் அவர்களுடைய ஜினாசாவை அடக்கம் செய்தார்கள் அங்கிருந்த ஒருவரை சல்லா அலிசல்ல அழைத்து

தலை மாற்றில் அதனை வைத்தார்கள் வைத்துவிட்டு என்ன சொன்னார்கள் என்றால் ஏன் இந்த மீது இந்த கல் வைக்கப்பட்டது வைத்தேன் என்று சொல்லும் பொழுது என்னுடைய சகோதரனின் கபு என்பதை நான் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி அது மட்டுமல்ல என்னுடைய குடும்பத்திலே உள்ள ஒருவர் இந்த இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை நான் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி இந்த கல்லை வைக்கிறேன் என்றார்கள் என அடக்கம் செய்யப்பட்டு காலம் போனதற்கு பின்னால் அந்த கபறு அடையாளம் தெரியாமல் அது மறந்து விடும் என்பதற்காக அந்த கல் உஸ்மான் இபுனு மதுரோனுடைய கபுருதான் என்று அடையாளம் காணுவதற்காக வேண்டித்தான் செல்லவாலே செல்லம் அந்த ஜினாசாவின் மீது கல் வைத்தார்கள் வேற எந்த ஒரு சகாபியுடைய கபரின் மீதும் கல் வைத்ததாக இந்த ஹதீஸ்லையும் இடம் பெறவில்லை எனவே ஒரே ஒரு ஜனாசாவுக்கு மாத்திரம் தான் கல் வைக்கப்பட்டிருக்கிறது அதுவும் ஏன் வைத்தார்கள் என்றால் செல்லவாலே செல்லம் என்னுடைய சகோதரனின் கபுரி என்ற என்பதை நான் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி ஒரு அடையாளத்திற்காக கல்லை வைத்தார்கள் இது அபுதாபுதுல மூவாயிரத்தி இருநூத்தி ஆறாவது ஹதீஸாகவும் பைஹகையில ஆறாயிரத்தி ஒன்பது நூத்தி தொண்ணூத்தி ஒரு ஒரு ஹதீஸாகவும் இடம் பெற்றிருக்கிறது ஷேக் அல்பானியும் இந்த ஹதீஸை சஹை என்கிறார் இந்த ஹதீசை அல்லாம இபுன் ஹஜர் ரஹ்மத் துல்வா அடைக அவர்கள் ஹபீர்ல மிகத் தெளிவாக சொல்லுகிறார்கள் இது ஹசனான ஹதீஸ் எனவே இபுனு குதாமா போன்ற மிகப்பெரிய அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் வலா பச பிரி பிஹஜாரின் அவஷ் ஏதாவது ஒரு கல்லோ ஒரு பலகையை கொண்டோ கபரின் இப்படி மீது மீது அடையாளத்திற்காக ஒன்றோ வைப்பது இது எந்த பிரச்சனையும் இல்லை அடையாளம் காணுவதற்காக வேண்டி இப்படி செய்தார்கள் என்று அவர்களுடைய முகுனியில இரண்டாம் பாகம் நூத்தி தொண்ணூத்தி ஒராவது பக்கத்திலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் எனவே இந்த விடயத்தில் பதுவா என்ன சொல்லுது என்றால் ஸ்ரீ சிபு ரஹ்மது உண்மையிலே மதுஹபுக்கு வெளியுள்ள ஒரு முக்கியமான இமாம் அவர்கள் கூட அன்னஹு அலா ஏதாவது ஒரு அடையாளத்திற்காக அடையாளத்தைக் கொண்டு கபூரை அறிந்து கொள்வதற்காக இம்மா ஹஜரன் ஹாசன் ஓ லபினத்தன் ஹாசா ஒரு சின்ன கல்லோ அல்லது ஒரு பெரிய ஒரு கல்லண்டோ அல்லது வேறொரு

இரண்டாவது மீது قبرின் மீது ஒரு கல் வைப்பது இதுவும் சாबित மூன்றாவது பொடிகட்டளை جناஜா உடைய அந்த கபுரின் மீது வைப்பது இதுவும் மார்க்கத்திலே சொல்லப்பட்ட அல் ஹுக்மு சாலிஸ் மூன்றாவது சட்டமாக இருக்கிறது صلى الله عليه அவர்களுடைய மகன் மரணிக்கிறார் சल्लल्लाहु अलैहि वसल्लम அவர்களுடைய மகன் மரணித்த நேரத்தில் சल्लल्लाहु अलैहि वसल्लम அவர்கள் அவர்களுடைய कब्रின் மீது பொடி கற்களை தூவினார்கள் சल्लल्लाहु अलैहि वसल्लम பொடி கக்களை போட்டார்கள் என்ற ஹதீஸ் மிக தெளிவாக வந்திருக்கிறது எனவே இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாம் அஹ்மத் முன் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற எல்லோருடைய கருத்தும் சल्लल्लाहु अलैहि वसल्लम அவர்கள் இதனை செய்தது ஹதரத் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய மகன் மரணித்த நேரத்தில் அந்த கபரின் மீது பொடிகட்டளை தூவினார்கள் போட்டார்கள் சில்சிலத்து ஸஹீஹாவுல शेख அல்பானியும் இந்த விஷயத்தை மிக தெளிவாக சொல்லி இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாபுல் உம்மிலையும் இமாம் பைஹக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகன் இப்ராஹிம் மரணித்த நேரத்தில் அவர்களுடைய கபரின் மீது பொடி போட்டார்கள் எனவே இந்த மூன்று விடயங்களும் மார்க்கத்திலே சாபித்தானது உறுதியாக சொல்லப்பட்டது எனவே இதை தவிர முன்னோர் முன்னைய ഇമാம்கள் இந்த விடயத்தை மிக தெளிவாக எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள் இப்பொழுது நடைமுறையில் ஒரு جنا자를 அடக்கம் செய்ததற்கு பின்னால் அந்த جنا자வு அந்த कब्रமீது ரைஹானாத்துகள் அந்த பலகைகளை வைப்பதோ அல்லது மரங்களை நட்டுவதோ இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு பிதஅத் அல்ல பல நூறு வருடங்களுக்கு முன்னால் ஸலஃபு ஸாலிஹீங்கள் خير القرونிலே வாழ்ந்தவர்கள் இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது அல்லது ஒரு சுண்ணத்தான காரியம் நபியவர்களுடைய அந்த ஈச்சம்பர மட்டையை நபி அவர்கள் நட்டினதை ஆதாரமாக வைத்து மிக பெரிய இமான்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள் எனவே நேற்று முன்தினம் மார்க்கத்தை நாங்கள் சரியாக விளங்குறோம் என்று மக்களிடத்திலே தன்னுடைய கருத்தை பரப்பக்கூடியவர்கள் முன்னைய இமாங்களுடைய கருத்தை ஒதுக்கிவிட்டு அதனை அவர்கள் நீக்கிவிட்டு தன்னுடைய சுய கருத்தை முன்வைத்து அதற்கு பிதாத் என்ற சாயத்தை அடிக்கிறார்களே தவிர இது கிதாபுகளில் மிக தெளிவாக பல நூறு வருடங்களுக்கு முன்னால சொல்லப்பட்டது எனவே அதனுடைய பறக்கத்தின் மூலம் அந்த பச்சை மரங்கள் அது காயாமல் இருக்கும் அது பச்சையாக இருக்கும் காலமல்லாம் அதன் மூலம் மன்னிப்பும் இருக்கிறது என்ற கருத்தை தான் எங்களுக்கு முன்னைய வாழ்ந்த இமாம்கள் தன்னுடைய கிதாபுகளிலே மிக தெளிவாக அந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து சொல்லியிருக்கிறார்கள் எனவே மார்க்கத்தை சலப்பு சாதிங்கள் வாழ்ந்தவர்கள் எப்படி விலங்கு